ஒரு நேர்மையான ஒரு ஜேர்னலிசம் அதுல இருக்கான்னு பாருங்க, இருக்கு. அதாவது திராவிட சித்தாந்தத்துக்கு சிங்கி அடிக்கக்கூடிய ஒரு ஜேர்னலிசம் தான் வந்து ஆல் இந்திய ரேடியோ. தமிழ்நாட்டிலே பல இடங்கள்ல கிட்டத்தட்ட எல்லா மாவட்டங்கள்லையும் தர்மபத்திரி கனிமொழிக்கு சடம் இருக்குன்னு சொல்றாங்க. இந்த திராவிடியா மாடல் இருந்து ஊழலை ஒழிக்க முடியல. இந்த ஈகோ சிஸ்டமே வந்து கரப்ட், இந்தியன் பாலிடிக்ஸே எல்லாம் கரப்ட் ஆகி போச்சு, கரப்ட் ஆகி தான் இருந்துச்சு. வாஜ்பாய் அவர்கள் வந்து அந்த 5 ஆண்டுகள் அந்த பிரதமராக அவர் அந்த பதவியில இருந்ததே பெரிய சேலஞ்ச். அவ்வளவு ஊழல் கட்சிகளையும் கூட்டணியில் வச்சுக்கிட்டே ஆட்சி நடத்தினார். வருமான வரித்துறை ஒரு கடிதம் எழுதுறார், ஒரு கம்ப்ளைண்டா சொல்றாரு, இவர் வந்து பிரதமர் நரேந்திர மோடியினுடைய பேரை பயன்படுத்தி என்னை மிரட்டினார்னு எழுதுறார். இதுல என்ன மிரட்டல் இருக்கு? அதிகாரிகள் பல பேர் வந்து ஆன்டி மோடிங்கிற கண்ணோட்டத்துல உள்ள அந்த கொள்கை உள்ளவங்க தான் இருக்காங்க. நான் ஒரு 1000 கோடி 2000 கோடி ஏமாத்திட்டேன், அதனால அப்படி அப்படிலாம் எதுவுமே கிடையாது. சாதாரண ஒரு குடிமகன் அவன் வளர்ச்சியில அப்படியே வரும்போது அவனுக்கு வரி கட்டலைன்னு சொல்றாங்க, நான் கட்டிடுறேன்னு சொல்றேன், அவ்வளவுதான். இது ஒரு பெரிய டிஸ்ட்ரிபியூட்டே கிடையாது, ஒரு பிரச்சனையே கிடையாது. ஆல் இந்திய ரேடியோன்னு ஒண்ணு இருக்கும், அதனுடைய ட்விட்டர் பக்கத்துல போய் அந்த நியூஸை நீங்க மைனூட்டா கொஞ்சம் அனலைஸ் பண்ணுங்க. அங்க இருக்கக்கூடியவங்க எல்லாம் ஆன்டி மோடி குரூப் இருக்காங்கன்னு அப்பட்டமா உங்களுக்கு தெரியும். இந்த பக்கம் மோடிக்கு ஒண்ணு போட்டுக்கிடுவாங்க, நான் போடாம இல்லைங்க போட்டிருக்குன்னு காணிச்சிடுவாங்க. எல்முருகனுக்கும் நாங்க ஒண்ணு போட்டோன்னு காணிச்சுவாங்க. அதுக்கு பிறகு பாருங்க விஷத்தை கைக்கிருப்பாங்க. அதே மாதிரி நீங்க இந்த பர்மா பஜார், பாண்டி பஜார்ல இருக்கக்கூடிய கடைகள் நடத்துறவங்க, கோயம்பேடுல இருக்கக்கூடிய கடை வியாபாரிகள், இதுல எல்லாம் பாத்தீங்கன்னா 90% பேர் இந்த பேங்க் பக்கமே எட்டி பார்க்காத ஆட்கள் தான். வெளிநாட்டு பணத்தை வச்சு இங்க வந்து மதமாத்துறதுக்கு பயன்படுத்துற கும்பலும் மாட்டோம். அதே சமயத்துல உள்நாட்டுல இங்க கொள்ளையடிச்சு வெளிநாட்டுல கொண்டு பணத்தை பதுக்கி வச்சிருக்கவங்களும் இந்த வாட்டி மாட்ட போறாங்க. ஜிபேங்கிற ஒன்னை மட்டும் இன்னைக்கு நிறுத்தி விட்டுட்டீங்கன்னா ஒரு நாள் கூட நம்மளால வாழ முடியாது. நீதித்துறை, காவல்துறை இந்த மூணும் சரியா இருந்தாலே மற்ற எல்லா துறையும் சரியா தான் இருக்கும்.
நாரதர் மீடியா உணர்வாளர்களுக்கு வணக்கங்கள். நான் உங்கள் விஜய் சின்னசாமி. இன்று நம்முடன் இணைந்திருக்கிறார் அரசியல் விமர்சகரும் எழுத்தாளருமான திரு Chinnappa Ganesan அவர்கள். வணக்கம் ஜி.
வணக்கம் விஜய், வணக்கம். நாரதர் மீடியா உணர்வாளர்களுக்கு எனது பணிவான வணக்கம்.
பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் சொல்கிறார், பாஜக மூன்றாவது முறையாக ஆட்சி அமைத்தவுடன் 100 நாட்களுக்கான செயல் திட்டத்தை நாங்க இப்பவே ரெடி பண்ணிட்டோம், அதுல மிகப்பெரிய முக்கிய முடிவுகள்லாம் எடுக்க போறோம் அப்படின்னு சொல்லி இருக்கிறார். இப்ப ஏற்கனவே இவங்க அறிவிச்ச பல திட்டங்களால எதிர்கட்சிகள்லாம் ஆடி போயிருக்கு. இப்போ மூன்றாவது முறையாக ஆட்சி அமைத்தவுடன் இந்த 100 நாட்களுக்கான செயல் திட்டத்தை நாங்க ரெடி பண்ணிட்டோம், அதுல மிகப்பெரிய முக்கிய முடிவுகள்லாம் எடுக்க போறோம்னு சொல்லி இருக்கிறத நீங்க எப்படி பாக்குறீங்க? அதுல எந்தெந்த திட்டங்கள்லாம் குறிப்பாக அடங்கும்னு நீங்க நினைக்கிறீங்க?
அதாவது பிரதமர் நரேந்திர மோடி அவர்களை பொறுத்த வரைக்கும் முதல்ல ஒரு 5 ஆண்டுகள் வந்து அவர் சில விஷயங்களை கண்டுபிடிக்கிறதுக்கே அவருக்கு, ஏன்னா முழுக்க இந்த ஈகோ சிஸ்டமே வந்து கரப்ட், இந்தியன் பாலிடிக்ஸே எல்லாம் கரப்ட் ஆகி போச்சு, கரப்ட் ஆகி தான் இருந்துச்சு. வாஜ்பாய் அவர்கள் வந்து அந்த 5 ஆண்டுகள், அந்த 6 ஆண்டுகள் பிரதமராக அவர் அந்த பதவியில இருந்ததே பெரிய சேலஞ்சு. அவ்வளவு ஊழல் கட்சிகளையும் கூட்டணியில் வச்சுக்கிட்டே ஆட்சி நடத்தினார். பெரிய ஊழல் எதுவுமே வெளியே வராத அளவுக்கு, வெளியே வராதுன்னா பெரிய ஊழல் எதுவுமே நடக்காத அளவுக்கு காப்பாற்றி கொண்டு வந்தார். அது பெரிய சேலஞ்சு. பிரதமர் நரேந்திர மோடி அவர்களுக்கு அந்த மாதிரி சிக்கல் இல்லை, தனி மெஜாரிட்டியில வந்ததுனால அவருக்கு வந்து இது கிடைச்சி போச்சு. ஆனா இந்த சிஸ்டம் இருக்குல்ல, முழுக்க முழுக்க வந்து கரப்ட். உதாரணத்துக்கு ஒரு சின்ன இது சொல்றேன் உங்களுக்கு. வருமான வரித்துறை வருமான வரித்துறை வந்து மத்திய அரசு கட்டுப்பாட்டில் உள்ள ஒரு துறை. அந்த துறை வந்து தமிழகத்துல ஒரு எனக்கு தெரிஞ்ச ஒரு நண்பருடைய வீட்டில் போய் ஒரு இதுக்கு போறாங்க, ஒரு வெரிஃபிகேஷனுக்கு போறாங்க. வெரிஃபிகேஷன் ஒரு சோதனைன்னு வச்சுடுங்க. நீங்க ஏன் இன்னும் வருமான வரி கட்டலை வைக்கலைன்னு சொல்லி கேட்குறாங்க. அப்போ அங்கே போகும்போது அங்கே ஒரு மோடி போட்டோ ஒன்று தொங்குது. உடனே மோடி போட்டோ தொங்கு, அவ்வளோதான், வேற ஒன்றும் இல்லை. இவர்கிட்ட வந்து கேட்குறாங்க. அப்போ அவர் சொல்லியிருக்காரு, எனக்கு வந்து நான் இது வரைக்கும் வருமான வரி நான் தாக்கல் பண்ணதே இல்லை. இப்போ நீங்கள் சொல்லிட்டீங்க, நான் என்ன மாதிரி தாக்கல் பண்ணணுமோ நான் அதை முறைப்படி நான் செய்திடுறேன். இதுக்கு நீங்கள் என்ன, இதுதான் என்னுடைய ஸ்டேட்மெண்ட், இதை அடிப்படையை வச்சு நீங்கள் என்ன சொல்லணுமோ இல்லைன்னா மேலே அப்பீல் போகணுமோ என்ன பண்ணணுமோ சொல்லுங்க, நான் அதை செய்திடுறேன்னு சொல்லிட்டார். அப்போ அவர் வந்து நான் வருமான வரி கட்ட மாட்டேன்னு சொல்லலை, எனக்கு தெரியலை, நான் கட்டலை, இது வரைக்கும் நான் கட்டினது இல்லை, அதனால இனிமே நீங்கள் கட்ட சொல்றீங்க, கரெக்டு தான், நான் கட்டிடுறேன். அது கட்டாமல் இருந்ததுக்கு ஏதாவது அபராதம் இருந்தாலும் நான் அதை கட்டிடுறேன்னு சொல்லிட்டாரு. முடிஞ்சு போச்சு, வேலை முடிஞ்சு போச்சு. ஆனால் அந்த அதிகாரி என்ன பண்றாரு அப்படின்னா ஒரு கடிதம் எழுதுறாரு. என்ன கடிதம் எழுதுறாருன்னா ஒரு கம்ப்ளைண்டா சொல்றாரு இவருக்கு மேல. என்ன சொல்றாருன்னா, இவர் வந்து பிரதமர் நரேந்திர மோடியினுடைய பேரை பயன்படுத்தி என்னை மிரட்டினார்னு எழுதுறாரு. இதுல என்ன மிரட்டல் இருக்குது? இது நேரடியாக அவர் என்கிட்ட சொன்னது விஷயம், நேரடியாக என்கிட்ட பேசிட்டு இருக்கும்போது இதை சொன்னார், அந்த நண்பர் சொல்லிட்டு இருந்தார். அப்படின்னா என்ன அவர் என்கிட்ட சொல்ல வந்தார் அப்படின்னா, பிரதமர் மோடியாக இருந்தாலும் இங்க இந்த நிறுவனங்கள், அதாவது ஐடியா இருந்தாலும் சரிதான், அமலாக்கத்துறையா இருந்தாலும் சரிதான், என்ஐயா இருந்தாலும் சரிதான், இந்த துறைகள்ல இருக்கக்கூடிய அதிகாரிகள் பல பேர் வந்து ஆன்டி மோடிங்கிற கண்ணோட்டத்துல உள்ள அந்த கொள்கை உள்ளவங்க தான் இருக்காங்க. வேலை அந்த டிபார்ட்மெண்ட்ல பாக்குறாங்க. நான் வச்சிருந்தது ஒரே ஒரு மோடியினுடைய போட்டோ மட்டும்தான். நான் வந்து பிஜேபிக்காரன் கிடையாது, பிஜேபிக்கு ஆதரவு, அதை மோடியை பிடிக்கும், அதனால அவருக்கு போட்டோ வச்சிருந்தேன், அவ்வளவுதான். அவர் சொன்ன இது அவ்வளவுதான், பிஜேபி கிடையாது அவரு, அவர் பிஜேபிக்காரனே கிடையாது. அப்படி இருக்கும்போது அதை சொல்ல வேண்டிய அவசியமே கிடையாது. நானும் சொல்லவும் இல்லை. அப்படி சொல்லாத ஒண்ண அவர் ஒரு அந்த இடத்துல இன்னொன்று பெரிய கேஸும் கிடையாது. நான் ஒரு 1000 கோடி 2000 கோடி ஏமாத்திட்டேன் அதனால அப்படிலாம் எதுவுமே கிடையாது. சாதாரண ஒரு குடிமகன் அவன் வளர்ச்சியில் அப்படியே வரும்போது அவனுக்கு வரி கட்டலைன்னு சொல்றாங்க, நான் கட்டிடுறேன்னு சொல்றேன், அவ்வளவுதான். இது ஒரு பெரிய டிஸ்ட்ரிபியூட்டே கிடையாது, ஒரு பிரச்சனையே கிடையாது. ஆனாலும் அவன் வந்து வலியை கொண்டு மோடியை உள்ள இழுத்துட்டு வரா அப்படின்னா மோடிக்கு எதிரான மனநிலை உள்ளவங்க இந்த மத்திய அரசு நிறுவனங்கள்லயே இருக்காங்கிறத நம்ம இந்த இடத்துல புரிஞ்சுக்கலான்னு என்கிட்ட சொன்னாரு. நான் வந்து 100% உண்மைதான். இதே நிலைப்பாடு தான் இன்னும் மத்திய அரசினுடைய பல்வேறு துறைகள்ல இருக்கு. அந்த நிலைப்பாடு இருக்கிறதுனால தான் பாருங்க, நீ நல்லா மைனூட்டா பாருங்க, ஆல் இந்தியா ரேடியோன்னு ஒண்ணு இருக்கும், அதனுடைய ட்விட்டர் பக்கத்துல போய் அந்த நியூஸை நீங்க மைனூட்டா கொஞ்சம் அனலைஸ் பண்ணுங்க. அங்க இருக்கக்கூடியவங்க ஆன்டி மோடி குரூப் இருக்காங்கன்னு அப்பட்டப்பா உங்களுக்கு தெரியும். சாதாரண விஷயம், ரொம்ப தூரத்துக்கு நான் போகல. ஆனா அந்த துறையினுடைய அமைச்சர் தமிழ்நாட்டுக்கு சேர்ந்த டாக்டர் எல் முருகன், இணை அமைச்சர், அவர் தான், அவரு கையில தான் அந்த மத்திய செய்தி ஒலிபரப்பு துறையே இருக்கு. அந்த துறைக்கு அவரே அமைச்சரா இருந்தா கூட அங்க வேலை பார்க்குற அதிகாரிகள் வந்து இந்த மாதிரி மைண்ட் செட்ல இருக்காங்க, திராவிடியா சித்தாந்தத்துல இருக்காங்கிறத நம்ம புரிஞ்சுக்கலாம். உள்ள நோண்டி பாருங்க தெரியும். இந்த லோகோ, சில போட்டோக்கள் போடுவாங்க, அதனுடைய இதெல்லாம் பாருங்க. ஒரு ஜேர்னலிஸ்டா ஒரு நேர்மையான ஒரு ஜேர்னலிசம் அதுல இருக்கான்னு பாருங்க, இருக்காது.
அதாவது திராவிட சித்தாந்தத்துக்கு சிங்கி அடிக்கக்கூடிய ஒரு ஜேர்னலிசம் தான் வந்து ஆல் இந்திய ரேடியோங்கிற அந்த இணையதளத்துல, அதை வெப்சைட்ல வரும். வெப்சைட்லன்னா அந்த ட்விட்டர்ல எல்லாம் போடுவாங்க, நியூஸ் போடுவாங்க, அதை நல்லா பாருங்க, அதுல இருக்கும். இந்த பக்கம் மோடிக்கும் ஒண்ணு போட்டுக்கிடுவாங்க, நான் போடாம இல்லைங்க, போட்டிருக்குன்னு காணிச்சிடுவாங்க. எல்முருகனுக்கும் நாங்க ஒண்ணு போட்டோன்னு காணிச்சுக்குவாங்க. அதுக்கு பிறகு பாருங்க விஷத்தை கைக்கிருப்பாங்க. இதுதான் அந்த மாதிரியான களை பிடுங்க வேண்டிய இடம் இன்னும் நிறைய இருக்கு. முதல் 5 வருஷத்துல அவரால் பெருசா களை பிடுங்க முடியல. ஊழலை கட்டுப்படுத்தினாருங்கிறது உண்மை, அதிகாரிகள் வந்து ஊழல் செய்யாம தடுத்தாருங்கிறது உண்மை. ஆனாலும் இந்த மாதிரிப்பட்ட இந்த குறுக்கு புத்தியில இருக்கக்கூடிய அதிகாரிகளை சரி பண்றது வந்து பெரிய வேலை தான், பண்ண முடியல. அதே மாதிரி வெளிநாட்டுல இருந்து இந்தியாவுக்கு சட்டத்துக்கு புறம்பாக வந்த பண பரிவர்த்தனைகள் எல்லாம் ஒரு அளவுக்கு தான் கட்டுப்படுத்த முடிஞ்சது. அதே மாதிரி வரியே கட்டாம இருந்தவங்களெல்லாம் நீங்க வந்து டிஜிட்டலுக்குள்ள வாங்க, நீங்க கோர்ட்ல அந்த நீங்க வந்து வரி கட்ட வச்சதுல ஒரு சக்சஸ் தான். ஆனா அது முழுமையா கட்டலை இன்னும். இதை புரிய முடியாது சொன்னா என்ன ஒண்ணு சொல்ல முடியும் அப்படின்னா, சினிமா சார்ந்து நான் இருக்கிறதுனால சொல்றேன். சினிமா துறையில விருதுநகர் சந்திப்பு அந்த படம் ஒரு 2010 எடுத்துடுங்க காலகட்டம். அந்த படம் வெளியான அந்த நேரத்துல, இல்ல அந்த படம் தயாரிச்ச அந்த நேரத்துல ஒரு ரூபா கூட பேங்க் டிரான்சாக்சனே இல்லாம நீங்க வந்து ஒரு படத்தை வந்து தயாரிச்சு ரிலீஸ் பண்ணிட்டு போயிடலாம் பேங்க். ஆனா அவர் விருதுநகர் சந்திப்புல வந்து அவர் பணத்தெல்லாம் முதல்ல வந்து பேங்க்ல போட்டு இடத்த வித்து அந்த பணத்தை கொண்டு போய் பேங்க்ல போட்டு, பேங்க் ஆஃப் இந்தியா அந்த பேங்க்ல கொண்டு போட்டு அந்த பேங்க்ல இருந்து பணத்தை எடுத்து கொடுத்தாரு. அதை வாங்கின ஒரு முன்னணி நடிகை அவங்க வந்து என்ன பண்ணாங்க அப்படின்னா, அவங்களுக்கு பேசின சம்பளத்துல எனக்கு இவ்வளோ அமௌண்ட் வந்து நீங்க செக்கு கொடுங்க, மிச்சம் இவ்வளோ அமௌண்ட் வந்து கேஷா கொடுத்துருக்கேன்னு வாங்கிட்டு போயிட்டாங்க. இவருக்கு பணம் ஒயிட்டு அது பிளாக்ல மாறி போச்சு. அப்படியே இப்படியெல்லாம் நடந்துச்சு, நேரடியாக பார்க்க முடிஞ்சுது. இது அன்னைக்கு இருந்த சூழ்நிலை. ஆனா இன்னைக்கு அப்படி இல்லை. இன்னைக்கு ஒரு படம் தயாரிக்கணும்னா நீங்க வந்து அது குறைந்தபட்சம் உங்களுடைய பேங்க் டிரான்சாக்ஷன் மூலமா தான், இல்லைன்னா ஜிபே மூலமா தான் டிரான்சாக்ஷன் இப்படி நடக்குது, நடக்க வச்சிருக்காங்க. இது மோடியினுடைய சாதனை தான். இருந்தாலும் 100% நடந்துன்னு சொல்ல முடியாது. அதே மாதிரி நீங்க இந்த பர்மா பஜார், பாண்டி பஜார்ல இருக்கக்கூடிய கடைகள் நடத்துறவங்க, கோயம்பேடுல இருக்கக்கூடிய கடை வியாபாரிகள், இதுல எல்லாம் பாத்தீங்கன்னா 90% பேர் இந்த பேங்க் பக்கமே எட்டி பார்க்காத ஆட்கள் தான். எது மோடிக்கு முன். ஆனா இப்ப அதுல 10% பேர் இன்னமும் அந்த 10% இல்லை, கொஞ்சம் 40-50% இருப்பாங்க. இன்னமும் கொஞ்சம் முறுக்கிக்கிட்டு தான் இருக்காங்க. இருந்தாலும் வந்து இவங்களெல்லாம் வரையறைக்குள்ள கொண்டு வந்து ஒழுங்கா வந்து வருமான வரியை கட்ட வைக்க வேண்டியதுல அடுத்த ஸ்டெப்பை இவங்க நிச்சயமா கையில் எடுப்பாங்க. அதே மாதிரி வந்து ஊழல் ஒழிக்கிறதுல வந்து அதி பயங்கர, அது வந்து மோடிக்கு பிடிக்காது. இந்த லஞ்ச ஊழல்ங்கிறது சுத்தமா பிடிக்காது. அதை களை எடுக்கிறதுல கட்டாயம் நடவடிக்கை இருக்கும். அது நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இந்த ஊழல் சொத்தெல்லாம் எடுத்தாங்களே, இதுக்கெல்லாம் சட்டம் போட்டு வச்சுட்டாரு ஏற்கனவே. பினாமி சொத்துக்கள் சட்டம் அது இதுன்னு நிறைய கொண்டு வந்து சட்டப்படி கொண்டு வந்து வச்சுட்டாங்க. இப்ப அடுத்த 5 வருஷத்துல நடவடிக்கை எடுப்பாங்க. வெளிநாட்டு பணத்தை வச்சு இங்க வந்து மதம் பயன்படுத்துற கும்பலும் மாட்டோம். அதே சமயத்துல உள்நாட்டுல இங்க கொள்ளையடிச்சு வெளிநாட்டுல கொண்டு பணத்தை பதுக்கி வச்சிருக்கவங்களும் இந்த வாட்டி மாட்ட போறாங்க. மெயினா எடுக்கக்கூடிய முக்கியமான நடவடிக்கை இதுவாகத்தான் இருக்கும்னு நான் நினைக்கிறேன். எதுன்னா, இந்த பணத்தை வந்து பதுக்குறாங்கல்ல, கருப்பு பணமா கொண்டு போய் அங்கே இங்கே ஒளிச்சு வைக்கிறாங்கல்ல, இது எவ்வளவு அவ்வளவுமே அது அவங்ககிட்ட வந்து பிடுங்கப்படும்னு நான் நம்புறேன். தமிழ்நாட்டிலே பல இடங்கள்ல கிட்டத்தட்ட எல்லா மாவட்டங்கள்லையும் தர்மபத்திரி கனிமொழிக்கு இடம் இருக்குன்னு சொல்றாங்க. அப்போ அவ்வளவு இடத்த வாங்கி போட்டு குமிச்சு வச்சிருக்காங்களாம். இதெல்லாம் எப்படி? எல்லாம் பினாமி பேர்ல இருக்கு. இதெல்லாம் நீங்க எடுத்தீங்கன்னா இப்ப மாட்டிக்கும். அது அவ்வளோத்தையும் தோண்டி எடுத்தீங்கன்னா மாட்டிக்கும். இது வந்து இது மாதிரி தமிழ்நாட்டில் இன்வெஸ்ட்மெண்ட், இந்தியாவுக்குள்ள இன்வெஸ்ட்மெண்ட், வெளிநாட்டுல இன்வெஸ்ட்மெண்ட், இப்படியெல்லாம் நிறைய வச்சுட்டு போயிட்டு வச்சுட்டே இருக்காங்க. இன்னமும் இந்த திராவிடியா மாடல் அரசாங்கம் அதெல்லாம் நல்லா செய்துட்டு இருக்காங்க. இது எல்லாமே வந்து இனிமே வரக்கூடிய ஐந்து ஆண்டுகள்ல மிகப்பெரிய நெருக்கடிக்கு உள்ளாகும். அதில் நிறைய பேர் நிறைய இதை கண்டிப்பா தூக்கிடுவாங்க. அவர் வந்து ஒரு இலக்கு இது அப்படின்னு ஃபிக்ஸ் பண்ணிட்டாரு அப்படின்னா அதுக்கு முன்னாடி அதுக்கு தேவையான அந்த பேஸ்மெண்ட் எல்லாம் போட்டுக்கிட்டே ஒரு அஸ்திவாரங்கள் எல்லாம் போடுவார். அதுக்கு தேவையான மூல காரணிகள் எல்லாம் சரி பண்ணுவார். அப்படிதான் பிரதமர் பண்ணுவார். இது வரைக்கும் அப்படிதான் பண்ணியிருக்காரு. அதனால மெயினா எடுக்கிறது ஊழல். ஊழல்ல மத்திய அரசுல ஊழல் இல்லாம ஆக்கிட்டாரு. ஆனா மம்தா பானர்ஜிட்ட இருந்து ஊழலை ஒழிக்க முடியல. இந்த திராவிடியா மாடல்ல இருந்து ஊழலை ஒழிக்க முடியல. அப்ப இது மாதிரி இந்த அரவிந்த் கெஜ்ரிவால் இருந்து ஊழலை ஒழிக்க முடியல. அப்ப இதை இந்திய அளவுல ஒழிக்கணும் அப்படிங்கிறது அவருடைய டார்கெட்டு. அதுல முதல் முக்கியமானது இது கண்டிப்பா இருக்கும். அது போக நிறைய சீர்திருத்தங்கள் இருக்கும். இந்த தேச துரோக கும்பல்கள் எல்லாம் கடந்துக்கிட்டு தேசத்துக்கு எதிரான வேலையெல்லாம் செய்யறாங்கல்ல, அவங்க வாலெல்லாம் கண்டிப்பா ஒட்ட நறுக்கி விடுவாங்க. அதுக்கு வந்து நிறைய வாய்ப்புகள் இருக்கு. அடுத்த அதனாலதான் கதறாங்க. அதுவே கடுமையான சட்டங்கள் நிச்சயமா இருக்கும், அதுல சந்தேகமே கிடையாது. சிஏஏ வந்து நாடு முழுக்க அமல் ஆயிரும், அமல் படுத்திட்டாங்க. இன்னும் பாருங்க, அது ரொம்ப கட்டாயம் அது வரும். அதுக்கு போக அந்த ஒரே நாடு ஒரே தேர்தல் இதெல்லாம் நடவடிக்கை இது வந்துடும், அதை கொண்டு வந்து விடுவாங்க. இன்னும் இதே மாதிரியான அதிரடி மாற்றங்கள் திட்டங்கள் நிறைய கையில வச்சிருக்காங்க, அதெல்லாம் வரும். அதெல்லாம் வரக்கூடாதுன்னு சொல்லி தான் இவங்க இந்த கதறிட்டு இருக்காங்க. ஆனாலும் அதை தாண்டி இதெல்லாம் நிச்சயமாக வரும். மக்கள் இந்தியா உலக அளவுல வந்து நம்ம நாட்டினுடைய பேரும் புகழும் ஏற்கனவே மேல வந்துட்டு இன்னும் ஒருபடி மேல போகும். மக்களுடைய வாழ்வாதாரமும் இன்னும் கண்டிப்பா அதிகமாகும். ஏன்னா வரக்கூடிய காலங்கள்ல பாருங்க, நீங்க டிஜிட்டல் அதாவது ஜிபேங்கிற ஒன்றை மட்டும் இன்னைக்கு நிறுத்தி விட்டுட்டீங்கன்னா ஒரு நாள் கூட நம்மளால வாழ முடியாது, பெரிய சிரமமாயிரும். ஒரே ஒரு நாள் ஜிபே வந்து ஃபங்க்ஷன் ஆகலை இந்தியா முழுக்க அப்படின்னா அது பெரிய நெருக்கடிக்குள்ளாயிரும். நம்முடைய வாழ்வாதாரம் மிகப்பெரிய அளவுல பாதிக்க ஆரம்பிச்சிடும். சாதாரண டீ கடைக்காரனுக்கு அந்த ஜிபே மூலமா போடக்கூடியதுனால அந்த பணம் அவனுக்கு வராம போயிடும். அப்படி எல்லாத்துக்குமே பாதிப்புக்குள்ள. நமக்கு வந்து ஒரு டீயை குடிச்சிட்டு அதுல ஒரு ஜிபே பண்றதுக்கு முடியாம நான் காசுக்கு நான் அலைய வேண்டியதாயிரும். அந்த அளவுக்கு நம்ம வாழ்க்கை வந்து முறை மாத்தி கொண்டு வந்தது மோடி தான். உலகத்திலே இந்தியாவை தான் டிஜிட்டல் பண பரிவர்த்தனையில அதிகமா இருக்கு அமெரிக்காவை விட. அமெரிக்காவை 30 கோடி தான் மக்கள் தொகை, நம்ம 142 கோடி ரூபா கோடி மக்கள் தொகையை வச்சிருக்கக்கூடிய நம்ம நாடு ரேஷியோல பாத்தீங்கன்னா அவனோட கூடுதல் எங்கேயோ போயிட்டு இருக்கோம். நம்ம எண்ணிக்கையில மட்டும் இல்ல, ரேஷியோவிலே அவங்கள விட நம்ம ரொம்ப எங்கேயோ இருக்கோம், அவங்க எங்கேயோ இருக்காங்க. இது மாதிரி உலக நாடுகள் எல்லாம் நம்மளுடைய யூபிஐ பண டிரான்சாக்சனை வந்து அவங்க பயன்படுத்துறதுக்கு நம்மகிட்ட இருந்து வாங்கி பயன்படுத்தக்கூடிய அளவுக்கு போயிட்டு, இதுக்கு முன்னாடி அப்படி இல்லை. இந்த கிரெடிட் கார்டு டெபிட் கார்டு இருக்குல்ல, இது கூட இந்த விசா கார்டு மாஸ்டர் கார்டுன்னு சொல்லி எல்லாம் அமெரிக்காவினுடைய இருந்து வாங்கி நம்ம அவங்களுக்கு கப்பம் கட்டிட்டு இருந்தோம். இப்ப வந்து அப்படி இல்லை, ரூபே கார்டுன்னு ஒன்றை கொண்டு வந்து நம்ம இந்தியா கார்டை வெளிநாட்டுக்காரன் வாங்கி நமக்கு பணம் கொடுக்குறான், நம்ம அரசாங்கத்துக்கு அதன் மூலமா வருமானம் வரக்கூடிய அளவுக்கு இப்ப முன்னேறி போயிருக்கு. இப்படியெல்லாம் பல மாற்றங்கள் எல்லாம் இனிமேல் எதிர்பார்க்கலாம். முக்கியமா லஞ்ச ஊழல் வந்து சுத்தமா களை எடுக்கிற அளவுக்கு போயிடும். இந்த பின்ன கொள்ளையடிச்ச பணங்கள் பிடுங்கப்படும் நிச்சயமா. அது பல இடத்துல அவர் சொல்லிட்டே வராரு. நிச்சயமா அதுக்கு ரொம்ப ரொம்ப வாய்ப்பு இருக்கு ஊழல் பண்றது. அது பிறகு இன்னொரு முக்கியமான நடவடிக்கை சீர்திருத்தம் வந்து கோர்ட்ல நடக்கணும்னு நான் நம்புறேன். இந்த நீதிபதிகள் வந்து எப்படின்னா கொலிஜியம்னு ஒண்ணு வச்சிருக்காங்க. அது ஒரு கேலி கூத்தான ஒரு விஷயம். ஒரு ஜனநாயக நாட்டுல கொலிஜியம்னு ஒண்ணு வச்சுட்டு ஊருக்கெல்லாம் நாங்க நீங்க இப்படித்தான் இருக்கணும் அப்படித்தான் இருக்கணும் உபதேசம் பண்ணுவாங்க, நீதிமன்றம் உபதேசம் பண்ணோம். ஆனா அவங்க வந்து அவங்க இஷ்டப்பட்டவங்களை தான் அடுத்த நீதிபதியா போடுவான்னா என்ன கணக்கு? அது தப்பா இருக்குல்ல. தகுதியானவனா போடுங்க. ஜனநாயக ரீதியா நீங்க ஒரு பிரதமரை வச்சிருக்கோம், அந்த பிரதமர் அதுல ஒரு ஆளா இருக்கட்டும், ஜனாதிபதி ஒரு ஆளா இருக்கட்டும், எதிர்கட்சி தலைவர் ஒருத்தரா இருக்கட்டும், தலைமை நீதிபதியும் ஒரு ஆளா இருக்கட்டும், இருந்து நீங்க இந்த 5 பேர் இல்லைன்னா 6 பேர் குழு ஒண்ணு வச்சு இவங்க வந்து அடுத்த நீதிபதி யாருங்கிறத தேர்வு செய்யறது தானே சரியா இருக்கும். இவங்க தான் சொல்லிட்டு இருந்தாங்க சங்கர மடத்துல அடுத்து என்ன யாரு வரணுங்கிறத அவங்க தான் வந்து எழுதி வச்சுட்டு போறாங்க. இல்லைன்னா இது மடங்கள்ல மடம் தான் தனிப்பட்ட இது, அதுல பண்ணலாம். ஆனா நீதிமன்றத்துல எப்படி பண்ண முடியும்? நீதிபதிகளை நியமனம் பண்றதுல எப்படி இப்படி சரியா இருக்கும்? அதெல்லாம் களை புடுங்கினா தான் நீதிபதிகள் அதே மாதிரி நீதிபதிகள் தப்பு செய்தா அவங்க பிரச்சனை இல்லைன்னு எல்லாம் சொல்ல முடியாது. நீதிபதிகள் தப்பு செய்தா தான் அதிகபட்ச தண்டனையை கொடுக்கணும். அப்பதான் வந்து நீதித்துறை வந்து சுத்தமா இருக்க முடியும். காவல்துறையில உள்ளவங்க தப்பு செய்தா அதிகபட்ச தண்டனை கொடுக்கணும். அப்பதான் காவல்துறை வந்து சட்டத்தை கரெக்டா நடைமுறைப்படுத்தும். அரசியல்வாதிகள் தப்பு செய்தா அதிகபட்ச தண்டனை கொடுக்கணும். அப்பதான் அவங்க வந்து அரசியல்வாதி, நீதித்துறை, காவல்துறை இந்த மூணும் சரியா இருந்தாலே மற்ற எல்லா துறையும் சரியா தான் இருக்கும். பாமரன் தப்பே பண்ண மாட்டான், சுத்தமா அதுல இருந்து வந்துருவான். இவனை வந்து இவன் தப்பு செய்தா அதை காவல்துறையில போய் போறது, அவன் அங்க சரி கட்டுறது, இல்லைன்னா அப்படி நீதித்துறையில போய் நீதியை விலைக்கு வாங்கிட்டு வர்றது, இல்லைன்னா பொன்முடியெல்லாம் எப்பவோ ஜெயிலுக்கு கழித்துக்க பேர் பண்ணலாம். இன்னைக்கு அவரை காப்பாத்திட்டு இருக்கிறதே காவல்துறையும் நீதித்துறையும் தானே. அவர் ஒரு அரசியல்வாதி, அவரை இந்த 2 துறையும் காப்பாத்துது. அப்ப இதே இது எனக்கு சாமானியன ஒருத்தனுக்கு கிடைக்குமானா கிடைக்காது. அப்படி இப்படியெல்லாம் இருக்கனால இது வந்து சரியான இதே கிடையாது. அதனால இதுக்கும் வந்து கண்டிப்பாக மாற்றம், இந்த சீர்திருத்தம் இருக்கும்னு நான் நம்புறேன். நீதித்துறையில கட்டாயம் சீர்திருத்தம் இருக்கும். அதுக்கு கட்டமைப்பெல்லாம் வசதியெல்லாம் இப்ப கொடுத்துக்கிட்டே வராரு. கொடுத்து அந்த 10 வருஷத்துக்குள்ள நிறைய கொடுத்துட்டாரு. இனிமே வரக்கூடியதுல கண்டிப்பா அதிரடி மாற்றங்கள் சில இது நிச்சயமா நீதித்துறையிலையும் இருக்கும்னு தான் நான் எதிர்பார்க்கிறேன். எது எப்படியோ பாகிஸ்தான் ஆக்குபைடு காஷ்மீர் நம்ம நாட்டோட சேர்ந்துரும். அது மட்டும் இல்ல, பாகிஸ்தானுடைய அந்த பலுஜிஸ்தான்னு ஒரு பகுதி இருக்கு, அது கூட நம்ம நாட்டு கூட சேர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. இந்த மாதிரிப்பட்ட மாற்றங்களும் அடுத்த 5 ஆண்டுகள்ல நம்ம கண்டிப்பாக எதிர்பார்க்கலாம்.
உங்களுடைய பொன்னான நேரத்தை ஒதுக்கி பல உண்மை தகவல்களை நாரதர் மீடியாவுடன் பகிர்ந்து கொண்டதற்கு மிக்க நன்றிகள் ஜி.
நன்றி, நன்றி, வணக்கம்.